இந்த Innova Crysta இருக்குது இல்லையா, இது வந்து பீரியாடிக் மெயின்டெனன்ஸ் ப்ளஸ் சஸ்பென்ஷன் ஒர்க்குக்கு வந்திருக்கு. இங்க வாங்க, பிரேக் வந்து நம்ம க்ளீன் பண்ணுவாங்க. எவ்ரி டென் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் வந்து Brake clean பண்ணுவோம். ரியர்ல வந்து பாருங்க, ட்ரம் பிரேக் தான், ஃப்ரண்ட்ல டிஸ்க் பிரேக்குங்க. இப்போ இது எதுக்காக நம்ம ஒரு வீடியோ எடுக்கோம்னா, இந்த ட்ரம் பிரேக் இருக்கு இல்லையா, பிரேக் ட்ரம் பாருங்க கீழே கழட்டி போட்டிருக்கோம். அப்படி இங்க பாருங்க உள்ளக்க தெரியுதா, இந்த ட்ரம்ல இருந்து வெளியே வந்த டஸ்ட் தாங்க. இங்க பாருங்க பவுடர் மாதிரி இருக்குதா. இது என்ன ஆகும்னா, இந்த பிரேக் ஷூ இருக்கு பாருங்க, இதுக்கும் இந்த ட்ரம்முக்கும் இடையில இருக்குமா, பிரேக்கே வந்து ஃப்ரிக்ஷன்ல தான் வந்து நிற்கும். ஸோ அந்த ஃப்ரிக்ஷன்ல இந்த பவுடர், இது வியர் ஆகிற பவுடர்லாம் இதுக்கு மேல ஒரு லேயரா இருக்குமா. ஸோ பிரேக் வந்து எஃபெக்டிவா இருக்காது. அதனாலதான் ஒரு ஒரு டென் தௌசண்ட் கிலோமீட்டர் ஒன்ஸ் இதை நல்லா சாண்ட் பேப்பர் போட்டு ரப் பண்ணி, இந்த ட்ரம் இருக்கு இல்லையா, இதுலயுமே ரப் பண்ணிடுவோம் நல்லா சாண்ட் பேப்பர் போட்டு. இப்போ இது எதுக்காக சொல்றேன்னா, இங்க பாருங்க எவ்வளவு டஸ்ட் உள்ளுக்கா இருக்கு அப்படின்னு. ஸோ பிரேக் எஃபெக்டிவா இருக்காது ஒரு சைடுங்க பாருங்க. இங்க பாருங்க, இந்த பிரேக் ஷூ இருக்குது இல்லையா, இவ்வளவு டஸ்ட் வந்திருக்கு. பிரேக் ஷூ வந்து அஸ்பெட்டாஸ் தாங்க, நம்ம சொல்றோம் இல்லையா அஸ்பெட்டாஸ் அரமைடு அதுதான். ஸோ இது வந்து பிரேக் ஒரு ஒரு டைம் பிடிக்கும் போது இதோட வியர் ரேட் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா, பிரேக் ரோட்டார்ல டிஸ்க் பிடிக்குது இல்லையா, ஃப்ரண்ட்ல டிஸ்க் பேடு பிரேக் பேடை விட இதோட வியர் ரேட் வந்து கம்மியா தான் இருக்கும். பட் ஆனா இது வந்து ட்ரம் பிரேக்குன்றதுனால இந்த டஸ்ட் வந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதே நீங்க ஃப்ரண்ட்ல வந்து டிஸ்க் பிரேக் இருக்கு இல்லையா, இந்த பிரேக்ல பிரேக் பிடிக்கிறப்போ அதுல ஜென்ரேட் ஆகக்கூடிய அந்த வியர் ஆகக்கூடிய அந்த பார்ட் இருக்கு பாருங்க, அது இந்த பக்கமா வெளியே விழுந்துரும். அதுதான் அந்த அலாயில வந்து பாருங்க பிளாக் கலர்ல இருக்குது இன்னர்ல. இது வந்து அந்த பிரேக் வந்து தேவையான அந்த பவுடர் பவுடரா விழுதாங்க. ஓகே, இதை பத்தின பெரிய வீடியோ போட்டு அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.